இப்போ சாமிக்கு பூஜை பண்ணுற போது ஞானவாள் ஏந்துமையர் நாதப்பறை அறமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். மானவார் ஏறுமையர் மதி வெண்குடை கருமையான்னு வேகமானு சொல்லிட்டு காட்டிட்டு போயிடுவோம். ஞானவாளை காட்டிட்டு போயிடுவோம். ஆனால் இன்றைக்கே இடி முழக்கம் கேட்டேன்.
படை வந்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ தான் தெரியுது, அழகுவேலு இருக்காரு, முற்றோதலுக்கு தவறாமல் போயிருக்காரு. பார்த்தா தொண்டர்கள் குருசி செல்லீர்னா இங்கே உமா வந்து தொண்டர்கள் குருசி செல்லீர்னு சொன்ன உடனே அவர் பக்தர்கள்
ஆ ஆ சூழ ஆ
அந்த முழக்கம் இருக்கு. இது இந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தை வந்து எடுத்து கொடுக்குது. ரொம்ப அருமை பார்த்தேன். இப்போ இது இந்த இன்னைக்கே நான் இந்த முறையை கேட்டேன்.
அதாவது படை எழுச்சின்னு படையா திரண்டு சிவலோகத்துக்கு போறாங்களா, அதனால அது எழுச்சியா போகணும், எழுச்சியோட போகணும்.
இப்படியே இருக்கணும். இது ஒன்று ரொம்ப அருமை.
இல்லை, அவர் ரெடியாக தான் மாமா இருக்கிறாரு.
இல்ல கேட்டேன் முதல்ல சொல்லிட்டாரு.
ரெடியாக தான் இருக்கிறார். இல்லை சொல்லிட்டார் அவர், நான் ரெடியாக இருக்கேன், நான் ரெடியாக தான் இருக்கேன்ட்டார்.
அதெல்லாம் படசூழலே போகணும், தனியாலாம் போகக்கூடாது.
ரொம்ப ஆனால் நான் தான் கூட்டு வந்து முடியும், அவருக்கு முடியாது, அவ்வளோதான். வாங்க, திருவாசகத்தை நம்ம படிக்கிறோம், மகிழ்கிறோம். முன்னோர்கள் சொன்ன மாதிரி அது உள்ளத்தை உருக்கும் எலும்புருக்கி நூல் அப்படின்னு வெளிநாட்டில் வந்த அறிஞர் சொல்கிறார். எலும்பையே உருக்குகின்ற ஒரு நூல் என்று சொல்கிறார். அந்த மாணிக்க வாசகரே பொருள் உணர்ந்து சொல்லணும் அப்படின்னு இருக்கார். ஆனால் நம்ம அப்படி பொருள் உணர்ந்து சொல்றதுக்கெல்லாம் நின்னா நேரம் ஆயிடும். நம்ம பாட்டு போகிற போக்கிலேயே வாசிச்சுட்டு போகிறோம். நான் முந்தி நீ முந்தின்னு வாசித்து இருப்பதில் தான் நம்முடைய கவனம் போகுது. இப்போ மணிவாசக பெருமான் ஒரு காட்சியை காட்டுறார். அவர் பாடலை பாடினார். பாடல்களில் அந்த பாடல்கள் காட்சி வயமாகவும் ஓவியமாகவும் தீட்டுகிறார். என் கண்ணுக்கு ஒரு காட்சி தெரியுது. அதாவது அடியார் கூட்டத்தை பார்க்குறார். ஒரு கூட்டம் இருக்கும், அவங்க ஒரு பக்கத்தில் இருக்காங்க, இன்னொரு வரிசையில் இன்னொரு அடியார் கூட்டம் இருக்கும். இது ரெண்டுக்கு கீழே இவர் இருக்கார், மாணிக்கவாசகர். இவர் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார் என்ன நடக்குதுன்னு. அந்த முதல் கூட்டத்தில் இருக்கவங்க வெள்ளங்கா விரிசடையார் விடையாய் வெண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்டை நெஞ்சாய் என கேட்டு என்ன சொன்னாங்கன்னா, இறைவனை பார்த்து சடையை தலையிலே கங்காதேவியை விண்ணிலிருந்து வேகமாக பெருக்கெடுத்து உலகத்தை அழிக்கக்கூடிய ஆற்றலோடு வந்த கங்காவை தன்னுடைய முடியில் ஒரு சிறு பகுதியில் அடக்கிய ஆற்றல் உடையவனே. வெள்ளந்தாள் விரிசடையார், அடுத்தது விடையார் அப்படிங்கிறார். விடையின் மேல் வாகனத்தின் மேல் ஏறி வருகிறது. அந்த வாகனம் அறம். அப்ப இறைவன் வந்து அறத்தின் நாயகன். மாணிக்கவாசகருக்கு அவர் சொன்னதெல்லாம் வெள்ளந்தாள் விரி சடையாய் சடையை நினைக்கல. அந்த சடை அவர் அந்த கங்காவினுடைய வேகத்தை தடுத்து நிறுத்தி பூமியை காத்த அந்த ஆற்றல் இருக்கே, அதை நினைக்கிறார். இறைவனுடைய ஆற்றல் அவர் கண்ணுக்கு புலப்படும். அதே போல விடையார், விடையார் என்பது அறம், அறக்கடவுள். அவருடைய வாகனம் சாதாரணமானதல்ல, அறக்கடவுள். அப்ப உயிர்களுக்கு அறமளிப்பவனே, அறக்கடவுளாக விளங்குகின்றவனே அப்படிங்கிறார். வெள்ளந்தால் விரிசடையார் விடையார் விண்ணோர் பெருமானே, மூணாவது தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவனே.
தம்பி வாணி ரெடியா வாணி
அப்ப தலைமை பண்பு. இப்ப மூன்று பண்பை இவர் காது குளிர கேட்கிறார். அப்ப கங்கையை அடக்கிய ஆற்றல், விடையின் மேல் ஏறி இருக்கின்ற அந்த அறம், அறத்தன்மை, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கின்ற தலைமை பண்பு, இந்த மூன்றும் கொண்ட ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த அதை சொல்கிறார்கள். யார்? அந்த முதல் வரிசையில் இருக்கின்றவர்கள். அதை கேட்டு மாணிக்கவாசகர் வார்த்தை போடுறாங்க. கேட்டுங்கிற யார் கேட்டு? அடுத்த வரிசையில் இருக்கவங்க கேட்கிறாங்க.
கேக்குறான்.
வெள்ளந்தால் வெறிசடையார் விடையார் விண்ணோ பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சார். என கேட்டவர்கள் யாரு? அடுத்த வரிசையில் இருக்கவங்க கேட்கிறாங்க. கேட்டவங்க அப்படியே உள்ள புலகாங்கிதம் அடைகிறது. இந்த இதை கேட்ட உடனே, இறைவனுடைய இந்த பண்புகளை கேட்ட உடனேயே உள்ளம் பூரிப்படைகிறது அவர்களுக்கு. அப்படியே உள்ளம் புலகாங்கிதம் அடைய வேட்ட நெஞ்சாய், உள்ளம் இறைவனை விரும்பிய நெஞ்சாக சுள்ளிக்கு போனோம்னா தண்ணீர்ல அருவியில குளிக்கிறோம். தண்ணி எங்கிருந்து விழுகுது? மலை உச்சியிலிருந்து விழுகுது. கடைசியில் எங்கே போகுது? கீழே தரைக்கு வருது. அந்த மாதிரி அவருடைய உள்ளம் கீழ்மேலாக பக்தி. அவ சொல்ற உள்ளந்தான்
என்று உச்சி
உண்டு.
வேட்ட நெஞ்சால் அந்த மனம் அந்த பக்தியை விரும்பி பள்ளந்தான் உருபுணலில் கீழ் மேலாக, கீழ் மேலே. அப்ப அவருடைய பக்தியானது, அவருடைய இந்த ரெண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய பக்தி அப்படியே அவர் தங்களை மறந்து, ஆக திருவாசகம் படிக்கிறவர்கள் எப்படிப்பட்ட உணர்வு இருக்கணுன்றதையும் அங்கே அவர் சொல்றார். பள்ளந்தால் உருபுணல் கீழ் மேலாக சும்மா இருக்கல, பதைத்து உருகுகிறார். பதைத்து. அதனாலதான் திருச்சதகத்தில் மனம், மொழி, மெய் இம்மூன்று எப்படி ஈடுபடணும் அப்படிங்கிறத மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தாண்ட விருந்து. அது பார்த்துங்க, உள்ளம் பொய்தாண்ட விருந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நிகழவிடு. இந்த ஒழுக்கத்திலிருந்து நான் ஒருபோதும் மாற மாட்டேன் அப்படிங்கிறார். மனம், மொழி, மெய் இந்த மூன்று வழிபாட்டையும் அதில் சொல்கிறார் மணிவாசகர். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நாங்களாம் உங்கள் ஊர் இதில் விளக்குகள் இதெல்லாம் நான் படிச்சதுக்கே அப்படின்னா, நான் திருவாசகத்தை மட்டும் படிக்கிறது இல்லை, நான் நம்ம பெரியவர்கள் எழுதி வச்சுருக்காங்கல்ல அதுகளெல்லாம் படிக்கிறதே எனக்கு வேலை. அதனால தான் இதை சொல்ல முடியுது. 4 பேருக்கு சொல்கிற போது அந்த உற்சாகம் வரும், நம்மளும் படிக்கணும். இப்போ மணிவாசகர் மூணாவது வரிசையில் இருக்கார். இதை கேட்டார். இப்படி ரெண்டாவது வரிசையில் இருக்கிற அடியார்கள் கேட்டு பதைத்து உருகுகிறார்கள். இப்போ மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு, அவர்கள் இறைவனை புகழ்ந்து சொன்னார்கள், அதை கேட்டு இவர்கள் நெஞ்சம் பதைத்து உருகிறார்கள். இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு என்னை ஆண்டாயே அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட அடியார்கள் இருக்க ஒன்றுக்கும் பற்றாத என்னை நீ ஆட்கொண்டாயே. ஆட்கொண்ட உனக்கு நான் என்ன எப்படி இருக்கணும்? என்னுடைய உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் நெஞ்சாக இருக்கணும். நெஞ்சம் ஒண்ணுதான் ஒவ்வொருத்தருக்கும், இருதயம் ஒண்ணுதான். ஆனால் உடம்பு முழுவதும் எனக்கு நெஞ்சாக இருக்கும். உள்ளந்தாலிருந்து உச்சி வரைக்கும் நெஞ்சாக இருந்து உருகணும். உருகலையே. அப்புறம் கண்ணு ரெண்டு, நெஞ்ச ஒன்று, கண்கள் எல்லாம் எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கண்கள் இருக்கு. இந்த கண்கள் என்ன செஞ்சிருக்கணும்? கசிந்து கண்ணீர் விட்டுருக்கணும்.
அதையாவது சிந்திச்சா இல்லை. ஆக கண்கள் இரண்டும் மரம், கண்கள் இரண்டும் மரத்துச்சாங்க. உருகாத நெஞ்சம் கல், உருகாத நெஞ்சம் கல்லாயிடுச்சு. கசியாத கண்கள் ரெண்டும் மரம். நான் எப்படி ஆயிட்டேன்? தீவினையை உடையவனானேன் அப்படிங்கிறார். முதல் அந்தம் அப்படிங்கிறார். தீவினையினேக்கேங்கிறார். ஆக நான் வினையிலே கிடக்கிறேன். அவரே வினையில் கிடக்கிறார்னு சொன்னார். நம்மெல்லாம் செய்கிற வேலை நமக்கு தெரியும். வினையை விதைத்து கொண்டே இருக்கிறோம். இதிலிருந்து மாறணும் அப்படிங்கிறது தான் திருவாசகம் நமக்கு போதிப்பது. இது நிறைய சொல்லலாம். இந்த பாருங்க, இப்போ நெட்டெல்லாம் நான் ரொம்ப வாழ்க்கை உமா இங்கே தான் படிச்சு, இந்த இடத்துல தான் படிச்சிச்சு. இப்போ நல்ல வளர்ச்சி, நல்ல உயர்ச்சி, நல்ல அதோடைய முயற்சி, இதெல்லாம் காரணம் வந்து இன்றைக்கி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அடியார்களுக்கு அருமையாக போதிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டாகிறது. திருவாசகத்தை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். இப்போ இங்கே படிக்கிறவங்களே சில பேர் காது கொடுத்து கேட்க முடியாது, இருந்தாலும் வேறு வழி இல்லை, கேட்டுதான் போகிறோம். மெட்டோடு பாடுறது நம்ம எங்கேயும் பாடிக்கிட்டு இருக்கோம். அந்த மெட்டையை மாற்றிட்டு வேறு மாதிரி பாடுறவங்க இதெல்லாம் இங்கே இருக்குது. குறை சொல்லலை, ஆனால் எப்படி படிக்கணுமோ, ஏன்னா பெரிய பெரிய ஆளுகிட்டெல்லாம் கேட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஆக நம்மை நாம் காத்துக்கொள்வது இந்த வினையில் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்னு அடுத்து சொல்கிறார். எத்தனையோ பிறவிகளை எடுத்த அவர் இப்போ வந்து அவருக்கு வீடு பேர் கிடைச்சிருச்சு. ஆக திருவாசகத்தை எத்தனையோ தடவை படிக்கிறோம், கேட்குறோம், அதில் மகிழ்கிறோம், நமக்கு அந்த பேர் கிடைக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்தபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். நடக்கிறோமா என்பதை நம்ம நெஞ்சத்தை சாட்சியாக வைத்து, நெஞ்சு தான் நமக்கு மனசாட்சி. இதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஏன்னா ஒரு பதிகத்துக்கு விளக்கம் சொல்லிருங்கப்பா. ஏன்னா ஒரு பதிகத்துக்கு விளக்கம் சொல்லிருங்க.
இருக்கு வரமாட்டாங்க, நீ வேற.
இந்த ஒரு லைனுக்கே எவ்வளவு இது இருக்கு, ஒரு லைனுக்கே இவ்வளவு அர்த்தம் சொல்லிட்டீங்கல்ல.
வருவாங்க வருவாங்க. இதே ஒரு நல்ல ஒரு
சரியா?
பெரிய ஒரு விளக்கம், ஒரு அன்பான ஒரு
அதுக்கு தானே நம்ம வகுப்பு வச்சிருவோம்.
வகுப்புக்கு வாங்க.
வகுப்பு.
இன்னைக்கு என்ன?